கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வே kaniyamuthan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து சூடுபிடிக்க தற்போதைய தொடங்கியிருக்கிறது. விசிகா விசிகனுடைய பொதுச் செயலாளர் கூடிய ரவிக்குமார் அவர்கள் கூட இந்த முறை விசிகா தங்களுடைய கொள்கை முடிவிலிருந்து மாடு மாறுபடுறன்ற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சாத்தியம் இல்லை, அதற்கு மாறாக வந்து இரட்டை இலங்கள்ல இரட்டை இலக்கங்கள்ல வந்து தொகுதி கேட்பன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. இது ஆனால் ரவிக்குமார் அவங்களுடைய கருத்தா அல்லது விசிக தலைவர் நான் திருமாவளவனுடைய கருத்தா?
விடுதலை சிறுத்தைகள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தல் அரசியலில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டது. திரு மூப்பனார் அவர்களின் தலைமையில் உருவான அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றோம்.
ஓகே
அன்றைக்கு எம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் முழங்கிய முழக்கம் இந்த முழக்கம்: கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற முழக்கத்தை தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த நாள் முதல் விடுதலை சிறுத்தைகள் முழங்கி வருகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆளக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வருவதனால் இந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு திமுகவோ அதிமுகவோ அல்லது காங்கிரஸோ இவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். இந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு சூழல் உருவாகாமல் இருக்கிறது.
ஓகே
ஆட்சியிலே பங்கு கொடுப்பதற்கோ அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதற்கோ அதற்கான சூழல் தமிழ்நாட்டில் விளையாமல் இருக்கிறது. ஆனால் எம்முடைய கோரிக்கை என்பது அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும். அது எந்த அதிகாரமாக இருந்தாலும், கட்சி அதிகாரமாக இருந்தாலும், அரசியல் அதிகாரமாக இருந்தாலும், பண்பாட்டு தளங்களிலே இருக்கக்கூடிய அதிகாரங்களாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இங்கே பரவலாக்கப்படுகின்ற போதுதான் முழுமையான ஜனநாயகம் என்கின்ற அந்த கோட்பாடு வெற்றி பெறும் என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய உறுதியான நிலையான நிலைப்பாடு.
ஓகே
ஆனால் தேர்தல் அரசியல் களத்தில் அத்தகைய சூழல் உருவாவதற்கு அத்தகைய சூழல் உருவாவதற்கு காலம் கனிய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அது நடைபெறுமா நடைபெறாதா என்பது கேள்வி அல்ல. இது மக்களிடம் இந்த செய்தி, இந்த கருத்தியல் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும்.
ஓகே
கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக விடுதலை சிறுத்தைகள் முழங்கி வந்த இந்த முழக்கம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற முழக்கம் இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறது, உருப்பெற்றிருக்கிறது. அண்மையிலே கட்சி தொடங்கிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் எங்கள் கூட்டணியிலே வரக்கூடியவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வழங்கப்படும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இது ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கிறது.
விஜய்
இன்றைக்கு பலரும் அதை பேசக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொது தேர்தலில் திமுகவில் விடுதலை சிறுத்தைகள் இந்த கோரிக்கையை எழுப்புவீர்களா? இது கொள்கை முடிவல்ல. கொள்கை முடிவு என்பது ஜனநாயகத்தை பரவலாக்கப்பட வேண்டும் என்பது கொள்கை முடிவு. அது ஒவ்வொரு தளங்களிலும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அரசியல் தளங்களில், குறிப்பாக தேர்தல் அரசியல் களங்களில் இன்னும் நாம் வலிமை பெற வேண்டியிருக்கிறது. இந்த கோரிக்கையை இன்னும் வலு சேர்க்கக்கூடிய கட்சிகள் உருவாக வேண்டியிருக்கிறது.
okay
தனிப்பெரும்பான்மையோடு வரக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் ஆட்சியிலோ அதிகாரத்திலோ பங்கு தர மாட்டார்கள். அதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு தேவையில்லை. ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கின்ற நிலையிலே, ஆட்சியை பிடிக்க முடியாத நிலையிலே இருக்கக்கூடிய கட்சிகள் நீங்களும் வாருங்கள், நாமும் சேர்வோம், அனைவரும் சேர்ந்து முதல்வர் நாற்காலியிலே அமர்வோம் அல்லது துணை முதல்வர் நாற்காலியை உங்களுக்கு தருகிறோம் என்று வருகின்ற போதுதான் அந்த பேச்சே கான கோரிக்கையே எழுப்பப்படும்.
okay
இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய, இந்திய ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா பெரும்பான்மையாக அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை, தனிப்பெரும்பான்மையாக ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. அதனால்தான் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் அவர்கள் மத்திய அமைச்சரவையிலே இடம் கொடுத்திருக்கிறார்கள்.
ஓகே
தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகுமே ஆனால் அந்த கோரிக்கை இன்னும் வலுப்பெறும், அந்த கோரிக்கை இன்னும் வலுப்பெறும். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த கோரிக்கை எழுப்ப வேண்டிய அல்லது வலுவாக எழுப்ப வேண்டிய தேவையில்லை, எங்களுடைய செயல் திட்டங்களுள் அது ஒன்று, ஆனால் அதை நாங்கள் மறக்கவில்லை, பின்னுக்கு தள்ளவில்லை, இந்த தேர்தலில் அதை நாங்கள் வலிமையாக எடுத்துக்கூற விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதையே தான் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களும் இது எங்களுடைய நெடுநாள் கோரிக்கை, எங்களுடைய தேர்தல் அரசியல் களத்தில் எங்களுடைய எதிர்கால இலக்கு, ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது தேவையில்லை என்று சொல்கிறோம். ஆனால் இந்த கேள்வியை எழுப்பக்கூடியவர்கள் ஏன் எழுப்புகிறார்கள் என்றால் ஏன் எழுப்புகிறார்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற பொது தேர்தலிலாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் இந்த கோரிக்கையை வைத்து ஒரு சலசலப்பை உருவாக்கிவிட முடியுமா என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள்.
ஓகே
அப்படி சலசலப்பு உருவாகாமல் தடுக்க வேண்டும் என்றால், இல்ல இந்த கூட்டணி சரி, இவங்களே கூட்டணியில வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று முழங்க வேண்டும் என்று நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர்கள் பேசுகிறார்கள் என்றால், தமிழ்நாட்டில் உருவாகக்கூடிய எந்த கூட்டணியாக இருந்தாலும், எந்த கூட்டணி கட்சியின் தலைமையாக இருந்தாலும் அந்த கட்சியிலெல்லாம் இந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்குமா? இப்படி கேள்வி எழுப்புவர்கள் அவர்களிடம் சென்று இப்படிப்பட்ட கேள்வியை எழுப்புவார்களா? அதிமுக தலைமையிலே ஒரு அணி உருவாக போகிறது. பாஜக உள்ளிட்ட பலரும் அதிமுக அறிவிப்பதற்கு தயாரா? நாங்கள் ஆட்சியிலும் பங்கு தருவோம், அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என்று அறிவிப்பதற்கு தயாரா? ஏன் இங்கே குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளிடம் இந்த கேள்வி எழுப்புகிறார்கள் என்றால், இந்த முழக்கம் என்பது எங்களுடைய தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய முழக்கம். எதிர்காலத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற இந்த அதிகாரத்தை பரவலாக்கக்கூடிய ஜனநாயக பண்பு தேர்தல் அரசியல் களத்திலும் விளைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த முழக்கத்தை தொடர்ச்சியாக முழங்கி வருகிறோம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த முழக்கத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று யாரும் கேள்வி எழுப்புவதாக தெரியவில்லை. இந்த கூட்டணியை சிதறடிக்க வேண்டும், அதன் மூலம் சங்பரிவார்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இத்தகைய கேள்வியை எழுப்புகிறார்கள்.
அப்படிதான் அன்னைக்கு கேட்டாங்களா?
அதனால் அதனால் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம், மிக உறுதியாக இருக்கிறோம். இந்த முழக்கத்திலிருந்தோ இந்த கோரிக்கையிலிருந்தோ விடுதலை சிறுத்தைகள் பின்வாங்கவில்லை. ஆனால் இந்த தேர்தலில் இந்த கோரிக்கை, இந்த முழக்கம் முதன்மையான முழக்கமாக இல்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய முதன்மையான முழக்கம் சங்பரிவார்களின் கையில் ஆட்சி அதிகாரம் சிக்கிவிடக் கூடாது. சங்பரிவார்கள் இங்கே வலிமை பெற வலிமை பெற எஸ்ஐஆர் போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகள் இங்கே இன்னும் கூர்த்திற்றப்படும். எஸ்ஐஆர் என்பது வெறும் வாக்காளர்களை சரி செய்வதற்கான முயற்சி அல்ல, இது குடியுரிமையை ஒவ்வொருவருக்கும் உருவாக்கக்கூடிய முயற்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி திமுக போன்ற ஜனநாயக சக்திகள் ஆளக்கூடிய இந்த நிலையிலேயே இவ்வளவு பெரிய இடையூறுகளை, இடைஞ்சல்களை அவர்கள் தருகிறார்கள் என்றால், அவர்கள் கையில் அதிகாரம் சிக்கிவிட்டால் வட மாநிலங்களில் எப்படி மக்கள் அவதிப்படுகிறார்களோ அதுபோல் தமிழக மக்களும் அவதிப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடும் என்பதற்காகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய முழக்கம் நிலையான முழக்கமாக இருந்தாலும் இந்த தேர்தலில் முதன்மையான முழக்கமாக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற முழக்கம் இருக்காது. இந்த தேர்தலில் எங்களுக்கான முழக்கம் சங்பரிவார்களின் கைகளில், சனாதனிகளின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கிவிடக்கூடாது. அதற்காக களமமைத்து எங்கள் கூட்டணியை இன்னும் வலிமை பெற செய்வதுதான் எங்களுடைய வேலை திட்டமாக இருக்கும் என்று எம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரும் கடந்த ஓரிரு மாதங்களாக அறிவிப்பு செய்து வருகின்றார்.
இல்ல அதுக்காக
அதையே வழிமொழியக்கூடிய வகையில் எம்முடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கின்றார்.
இல்ல அதற்காக திமுக என்ன செஞ்சாலும் பச்சை கொடி காட்டிட்டு நம்ம அமைதியா இருக்கணும்னு இருக்க முடியாதுல்ல. இரட்டை இலக்க தொகுதி கூட கேட்கறதுக்கு ஸ்ட்ராங்கா நிக்க மாட்டாங்களே விசிகா.
உறுதியாக இந்த சட்டமன்ற வரக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் இரட்டை இலக்கத்துடன் கூடிய எண்ணிக்கையை பெறுவதற்கு பெரும் முயற்சி மேற்கொள்வோம், கட்டாயப்படுத்துவோம், அதற்கான சூழலை நாங்கள் உருவாக்குவோம். அது தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் நடைபெற இருக்கக்கூடிய அந்த தொகுதி உடன்படிக்கையிலே பேசக்கூடிய பேச்சு இது பொதுவெளியில் பேசக்கூடிய பேச்சு அல்ல. விடுதலை சிறுத்தைகளின் வலிமை என்ன என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நன்கு தெரியும். தமிழக மக்களின் பேராதரவு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது கூட்டணியிலே இருக்கக்கூடிய, எங்கள் கூட்டணியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்களுக்கும் தெரியும். எனவே இரட்டை இலக்கம் என்பது புதிதாக நாங்கள் கேட்கவில்லை. கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பா முன்பிருந்தே விடுதலை சிறுத்தைகள் இரட்டை இலக்க தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்தே, மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களிடமிருந்தே பெற்றிருக்கின்றோம். எனவே இரட்டை இலக்கு என்பது விடுதலை சிறுத்தைகளின் புதிய முழக்கம் அல்ல, புதிய கோரிக்கை அல்ல. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் உருவாகக்கூடிய இந்த அணியில் திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து இரட்டை இலக்கம் உள்ள தொகுதியை, இரட்டை எண்ணிக்கை இலக்கம் உள்ள தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கேட்டு பெறுவோம். அதை திராவிட முன்னேற்ற கழகம் மனமோந்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது.
இதுல முக்கியமா பார்த்தோம்னா அந்த பீகார்ல ராம்விலாஸ் பஸ்வான் அவங்களுடைய மகனுக்கு கூட கிட்டத்தட்ட இருபது தொகுதிக்கு மேல கொடுத்தாங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டிலேயே இது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பா பார்த்தோம்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக திமுக இருக்கிறதான்னு ஒரு கேள்வி கூட இருந்தது.
இதுதான் சங் பரிவார்களுடைய செயல் திட்டம்,
ஓ
சனாதனிகளுடைய செயல் திட்டம் இதுதான். இன்றைக்கும் ஒவ்வொரு கிராமப்புறங்களுக்கும் சென்று உங்களுக்கு கோயில் கட்டித் தருகிறோம், தேவையான உதவிகளை செய்கிறோம், நீங்கள் உங்கள் சாதி பெருமையை பேசுங்கள், உங்கள் சாதிக்கு நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று இன்றைக்கும் அவர்கள் சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு விதமான செயல் திட்டத்தை அவர்கள் வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். வடக்கே சென்றால் அனுமாரை சில மாநிலங்களில் கையிலே எடுக்கிறார்கள், காளியை சில மாநிலங்களில் கையிலே எடுக்கிறார்கள், ராமரை சில மாநிலங்களில் கையிலே எடுக்கிறார்கள், மதுரையிலே தமிழ்நாட்டிலே முருகனை கையிலே எடுத்தார்கள். இதுவெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மக்களுக்கு என்ன செய்வோம் என்பதை சொல்லாமல், அல்லது நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்று சொல்லாமல், அந்தந்த மாநிலங்களில் என்ன மக்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு அரசியலை செய்ய வேண்டுமோ அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் சிராக் பஸ்வான் அவர்களுக்கு இன்றைக்கு பீகாரிலே இருபது தொகுதிகளுக்கு மேலே கொடுத்து வெற்றி பெறவும் வைத்திருக்கிறார்கள். வெற்றி பெறுவதற்கான சூழலும் உருவாகி இருக்கிறது.
ஓகே,
அதை நாம் மறுப்பதற்கில்லை. அதே போல் தமிழ்நாட்டிலும் அவர்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பாஜக தலித் அமைப்புகளுக்கு, வலிமையாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகளுக்கு ஒவ்வொரு நாளும் அழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கூட்டணிக்கு நீங்கள் வந்தீர்கள் என்றால் இவ்வளவு தொகுதிகளை நீங்கள் வாங்கலாம், நீங்களும் அதுபோல் மத்திய அமைச்சராக வரலாம், மாநிலத்திலும் ஒரு வலுவான கட்சியாக உருப்பெறலாம் என்கின்ற பேச்செல்லாம் திரைமறைவிலே பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எங்களுடைய நோக்கம் வெறும் தொகுதிகளின் அடிப்படையிலே, பதவிகளின் அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கரையோ தந்தை பெரியாரையோ அடமானம் வைப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வாரிசுகள். அவரது கொள்கை ஆதிக்கம், சுரண்டல், ஒடுக்குமுறைக்கு எதிரானது. பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு கற்பிதத்தை வேறறுக்கக்கூடிய வேண்டும் என்பதற்காக அவர் தன் வாழ்நாள் முழுவதும் போராடியவர். அப்படிப்பட்ட தலைவர்களின் வழித்தோன்றர்களாக இருக்கக்கூடிய, கொள்கை வாரிசுகளாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் பதவிக்காகவோ எண்ணிக்கை அடிப்படையிலோ பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்களிடம் செல்ல மாட்டோம். ஏனென்றால் எங்களுக்கென்று ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. இதே விமர்சனத்தை இன்றைக்கு எப்படி சிராக் பாஸ்வான் இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்து விட்டார்கள், விடுதலை சிறுத்தைகள் அப்படி வர வேண்டியது தானே, ஏன் அந்த கட்சியின் தலைவர் இப்படி அந்த அமைப்பை கொண்டு செல்லாமல் இருக்கிறார், வழிநடத்தாமல் இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு பாடம் சொல்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் உயிரோடு இருந்தபோது இப்படிதான் சொன்னார்கள்.
ஓகே
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் ஒரு தேர்தலில் கூட நின்று வெற்றி பெற்று இவ்வளவு பெரிய இடத்திற்கு அவர் செல்லவில்லை. அவர் நியமன எம்பியாக சென்றதனுடைய விளைவுதான் இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தினுடைய தலைவராக அமர்ந்து அந்த குழுவிலே இடம்பெற்று எந்த தேசத்திற்கும் இல்லாத ஒரு ஜனநாயக பூர்வமான அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்த மாபெரும் மனிதராக இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் தொகுதி உடன்படிக்கையிலே அதிகமாக வாங்க வேண்டும் அல்லது அன்றைக்கிருந்த சனாதன சங் பரிவார்களோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. துணிந்து எதிர்த்தார். அதனால்தான் இன்றைக்கு உலகம் தழுவிய அளவில் ஜனநாயகத்தின் பக்கம் நின்றதனால், அவர்களை எதிர்த்ததனால் மட்டுமல்ல, சங் பரிவார்களை எதிர்த்ததனால் அவருக்கு இந்த பெயர் கிடையாது.
ஓகே
ஜனநாயகத்தின் பக்கம் நின்றதனால், பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்கின்ற கற்பிதத்தை வேறறுக்க வேண்டும் என்று போராடியதனால் அன்றைக்கு எத்தனையோ தலித் தலைவர்கள் உயர்ந்த இடங்களுக்கு சென்றார்கள், பல பதவிகளை அடைந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் உலகம் தழுவிய அளவில் உயர்ந்து நிற்பவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்கின்ற அந்த மா மனிதர் தான். நாடாளுமன்றம் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் கூடுகின்ற போது எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் கூட, எதிர்க்கட்சிகள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை மேற்கோள் காட்டாமல் நாடாளுமன்றத்தில் பேச முடியவில்லை என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு அவர் அனைவருக்குமான தலைவராக நிற்கிறார் என்றால் அவர் பதவிக்காக பவிசுக்காக யாரிடமும் தன்னுடைய கொள்கையை சமரசம் செய்து கொள்ளவில்லை. அவரது கொள்கை என்பது ஜனநாயக கொள்கை, ஆதிக்கத்தை எதிர்த்த கொள்கை, அடக்குமுறை ஒடுக்குமுறையை மீறிய கொள்கை. அதனால் அவர் பதவி பவிசுகளுக்கு ஆசைப்படாமல் துணிந்து அன்றைக்கிருந்த சங் பரிவார்களை தோலுரித்தார். இன்றைக்கு வரலாற்றிலே நிமிர்ந்து நிற்கின்றார். அதனால் விடுதலை சிறுத்தைகள் தற்காலிகமாக கிடைக்கக்கூடிய பதவிகளுக்கோ பவிசுகளுக்கோ விருப்பப்படக்கூடிய இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் தலைவரும் இல்லை. மிக தெளிவாக ஒவ்வொரு நேர்காணலிலும் எம்முடைய தலைவர் ஏன் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கின்றோம், ஏன் பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்களை எதிர்க்கிறோம் என்பதை மிக மிக தெளிவாக ஒவ்வொரு நேர்காணலிலும் ஒவ்வொரு மேடையிலும் பேசி வருகிறார். தன்னுடைய அறிக்கையின் மூலமாக எடுத்து சொல்லி வருகிறார். எனவே சங் பரிவார்கள் கொடுக்கக்கூடிய தொகுதிகளை வாங்கி கொண்டு நாங்களும் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறோம், ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறோம் என்கின்ற அந்த பெருமை பேசக்கூடிய கட்சி அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மக்களின் நல்வாழ்விற்காக, மக்களிடம் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை வேறறுக்க வேண்டும் என்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற தலைவர்களின் கொள்கை வாரிசாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். எனவே தேர்தலிலே கிடைக்கக்கூடிய லாபம் முக்கியமா, மக்களிடம் இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கம் முக்கியமா என்கின்ற நிலையில மக்களிடம் ஏற்படக்கூடிய சமூக நல்லிணக்கம், சமத்துவம் தான் முக்கியம் என்கின்ற புள்ளியில விடுதலை சிறுத்தைகள் உரத்து நிற்போம், முழுமையாக நிற்போம். அதனால் தேர்தல் அரசியலில் எங்களுக்கு எத்தகைய பின்னடை வந்தாலும் அதை எதிர்கொள்வோம்.
நன்றி சார்.
நன்றி.